ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா காளான் கிரேவி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். காளான் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கிரேவியா செஞ்சு கொடுத்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். காளான் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
காளான் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை அதில் ஃபுல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நெய் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அதுவே இந்த காளானே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடும். நல்லா தண்ணி விடும். நல்லா தண்ணி விடுற வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாகவே அதுவாகவே ட்ரை ஆயிரும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அப்புறமாட்டி இன்னொரு ஒரு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமாட்டி ரெண்டு மூணு பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்து மையாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் இன்னொரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்தக்கப்புறமாட்டி சீரகம் கொஞ்சம் கண் போடுங்க. நல்லா பொரிஞ்சக்கப்புறம் நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் வந்து பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமாட்டி தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா நாலஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அப்புறமாட்டி கொஞ்சம் கான் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தக்காளி வேக வைக்கும் போது சீக்கிரம் வெந்துடும். தக்காளி உப்பு போட்டு வேக வச்சு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. மூடி வச்சா நல்லா மசிஞ்சிரும் தக்காளி எல்லாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. வேக விட்டக்கப்புறமாட்டி வத்தல் பொடி கொ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமாட்டி மல்லிப்பொடி, அப்புறம் கறி மசால் பொடி சேர்த்துக்கோங்க. சீரக பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறமாட்டி இந்த பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டக்கப்புறமாட்டி கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. அதையும் வந்து இந்த கிரேவியில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டக்கப்புறமாட்டி அதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. இதோட பச்சை வாசனையும் போகணும், கொத்தமல்லி இலையோட பச்சை வாசனையும் போகணும். அதனால் நல்லா அதையும் கிளறி விட்டக்கப்புறமாட்டி காளான் இருக்கு இல்லையா, நம்ம வந்து அந்த நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த காளான் எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டக்கப்புறமாட்டி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டக்கப்புறமாட்டி மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி எடுத்துருங்க. மூடி எடுத்துட்டு நல்லா கிண்டி விட்டக்கப்புறமாட்டி உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதோட போதும்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து எப்பயுமே என்ன கிரேவினாலும் தேங்காய் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் இந்த கிரேவிக்கும் நான் தேங்காய் முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி ஊற்றிருந்தேன். உங்களுக்கு வேணாட்டி விட்டுடலாம். நான் எப்பயுமே பண்ணுறதுனால நான் இன்றைக்கும் தேங்காய் முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி ஊற்றி அதை நல்லா கிளறி விட்டக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கான் கொத்தமல்லியில் தூவி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காளான் கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்க வீட்ல இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.